அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சியே உமையே. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு இந்த பதிவுல பாத்தீங்கன்னா, எப்பவுமே நம்ம சேனல்ல முருகருடைய பதிவுகள் மட்டும்தான் அதிகமா கொடுத்திருக்கேன். இன்னைக்கு முதல் முறையா பாத்தீங்க அப்படின்னா காமாட்சி அம்மனுடைய பெருமைகளை பற்றி சொல்லி நான் அந்த அம்மனை வழிபட ஆரம்பிச்சு எனக்கு நடந்த சில விஷயங்களை தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆவலா இந்த பதிவை நான் வந்து இப்போ ஷேர் செய்யறேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், பெண் தெய்வங்களை நம்ம அதிக அளவுல எப்படி வழிபாடு செய்யறோமோ அந்த அளவிற்கு வீட்டுல வந்து சுபீட்சங்கள் பெருக ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். குறிப்பா இந்த காஞ்சியில் வாழ்கின்ற காமாட்சி அம்மன் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். காஞ்சி மகா பெரியவார் அருளிய இந்த ஒரு விரத முறையை தான் நான் ஃபாலோ பண்ணேன். அவர் சொன்ன இந்த விரதத்தை வந்து தன்னுடைய பக்தனுக்காக அவர் சொன்னாரு. அதன் மூலமா அவர் நிறைய பலன் அடைஞ்சாரு அப்படிங்கிறத நான் வந்து படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால எனக்கு ஒரு கோரிக்கை இருக்கு அப்படிங்கிறதுக்காக நான் இந்த அம்மனை வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் இவங்களுக்காக முறையா வந்து வெள்ளிக்கிழமை தோறும் இந்த வழிபாடு செய்ய ஆரம்பிச்சேன். இந்த அம்மனை நம்ம ஒரு கோரிக்கையை வச்சுதான் வழிபாடு செய்யணும்னு சொன்னாங்க. ஆனா பாத்தீங்கன்னா நான் ஒரு 2 கோரிக்கை தான் வச்சேன். இது கண்டிப்பா வந்து நிறைவேறிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை என் மனசுல ஆழமா இருந்துச்சு. நான் வச்ச முதல் கோரிக்கை எனக்கு 2வது வாரத்திலேயே பாத்தீங்கன்னா நல்லபடியா நிறைவேறிடுச்சு. அதுல நான் கேட்ட கோரிக்கையின்படிதான் எனக்கும் நடந்தது. அதனால எனக்கு ரொம்பவே சந்தோஷம். இது தொடர்ந்து நான் வந்து தடையில்லாம பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுட்டு இப்போ ஒவ்வொரு வாரமும் கும்பிட ஆரம்பிச்சிருக்கேன். இதுதான் நான் வந்து ஷார்ட்ல சொல்லியிருந்தேன். அதனால இந்த வீடியோவை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அம்மனை வழிபாடு செய்யணும்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா கண்டிப்பா வழிபாடு செய்யுங்க. எந்த ஒரு தயக்கமும் வேணாம். உங்க கோரிக்கைய இந்த அம்மன் வந்து 16 வாரத்துக்குள்ள நீங்க நினைச்சதை நிறைவேற்றி கொடுப்பா. இந்த அம்மனை எப்படி நாம வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை இப்பதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க பக்கத்துல இருக்கிற நோட்டிபிகேஷனையும் கிளிக் பண்ணி வச்சுட்டீங்கன்னா தொடர்ந்து போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். காமாட்சி அம்மன் அப்படின்னாலே அன்னை பராசக்தியினுடைய மறு உருவமாகத்தான் நாம இவங்களை பார்க்கணும். முப்பெரும் தேவிகளுடைய சக்திகளை தன்னுள் அடக்கியவள் தான் இந்த காமாட்சி அம்மன். இந்த காமாட்சி அம்மனை நம்ம காஞ்சியில் வாழக்கூடிய அந்த தெய்வத்தை போய் தான் நம்ம வணங்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு விதிமுறையும் கிடையாது. உங்க வீட்டு பக்கத்திலேயே எந்த அம்மன், அதாவது காமாட்சி அம்மன் கோவில் இருந்தாலுமே நீங்க அங்க போய் தாராளமா வழிபாடு செய்யலாம். எந்த கோவிலுக்கு போனாலுமே நம்மளுடைய வேண்டுதல் வந்து அந்த அம்மன் நிறைவேற்றி கொடுப்பாள். சில பேர் வந்து ரொம்ப விமர்சையா இருக்கிற கோவிலுக்கு தான் போனாதான் எல்லாமே பலிக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையா போவாங்க. அப்படி கிடையாது. ஒருத்தரால முடியும், ஒருத்தரால போக முடியாது. நம்மளால எங்க போய் நம்மளால வேண்டுதல் வைக்க முடியுமோ அந்த மாதிரி வேண்டுதல் வச்சாலே போதும். நிறைவேறாத வேண்டுதல் நமக்கு நிறைய இருக்கும், நிறைவேறாத ஆசைகள் இருக்கும். இது மாதிரி எல்லாம் நமக்கு நடக்கணும்னு ஒரு கனவு இருக்கும். நம்மளுடைய லட்சியம் நிறைவேறணும்னு சொல்லி நமக்கு ஒரு விடாப்பிடியான எண்ணங்கள் இருக்கும். ஆனா இது எல்லாமே ஒரு கால நிலையினால நமக்கு தடப்பட்டுக்கிட்டே இருக்கு. அப்படிங்கும் போது நம்ம முதல்ல போய் தேடி போற இடம் பாத்தீங்கன்னா இறை வழிபாடு தான். அந்த இறை வழிபாடு மட்டும்தான் நமக்கு இருக்கக்கூடிய கெட்ட நேரத்தை சரி செய்து நம்மளுடைய கால நிலைகளை நமக்கு சாதகமா மாத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது இந்த இறை வழிபாடு தான். 1000 குடும்ப கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த 1000 கண் கொண்ட சக்தி தேவியால நமக்கு நிச்சயமா சாத்தியமாக்கி தர முடியும். அப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த அம்மன் வழிபாட்டை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை தொடர்ந்து நீங்க செய்யும் பொழுது நிச்சயமா சொல்றேன், ஆணித்தனமா சொல்றேன், உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரமா நிறைவேறும். கஷ்டங்களுக்கு உண்டான தீர்வுமே சீக்கிரமா கிடைக்கும். எனக்கு இதுல விடை கிடைக்கல, அந்த விடைக்கு உண்டான வழி எங்க இருக்கு, அந்த திசை எங்க இருக்கு, இது எல்லாத்தையுமே அந்த அம்மன் உங்களுக்கு கண்கூடாகவே வந்து உணர்த்துவார். யார் மூலமாவது உங்களுக்கு வந்து இதை வந்து நிவர்த்தி செய்து கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் தான் இந்த அம்மன். இந்த அம்மனை வந்து நம்ம வெள்ளிக்கிழமை தோறும் வழிபாடு செய்யறது ரொம்பவே நல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னா பொதுவாகவே நம்ம வெள்ளிக்கிழமையில தான் அம்மனுடைய வழிபாடு செய்வோம். இந்த அம்மனுடைய வழிபாடு தை மாதத்திலேயோ ஆடி மாதத்திலேயோ நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தோம் அப்படின்னா அது நமக்கு அபரிதமான பலன்களை கொடுக்கும். ஆனா நான் வந்து இதை படிக்கும் பொழுது என்ன நினைச்சேன் அப்படின்னா, நமக்கு எப்ப தேவையோ அந்த நேரத்துல இருந்து நம்ம வந்து வழிபாட ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு நான் நினைச்சேன். அதனால நான் இதை பார்க்க ஆரம்பிச்ச அடுத்த வெள்ளிக்கிழமையே நான் வந்து இதுக்குண்டான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இந்த அம்மனை நான் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு இது தேவை, எனக்கு இதை நிறைவேற்றி கொடுக்கணும். நான் மெயினா கேட்டது என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய வீட்டுல வந்து கொஞ்சம் பொருளாதார சூழ்நிலை வந்து பின்தங்கி இருக்கு. என் கணவருக்கு நான் துணையா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு நான் வந்து ஒரு வேலைக்கு போகணும், அதுவும் என்னுடைய பிள்ளைகளை வந்து நான் விட்டுட்டு அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது. இது மட்டும்தான் என்னுடைய வேண்டுதலா இருந்தது. அதற்கேற்றாற் போலவே எனக்கு வந்து 2 வாரத்திலேயே இந்த வேலை வந்து எனக்கு கிடைச்சது. நான் வந்து என் பிள்ளைகளை வந்து அவங்கள கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு அவங்கள கூட்டிட்டு வந்து வீட்டுல விட்டுட்டு அவங்க கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கும் எனக்கு இந்த வேலை வந்து போதுமானதா இருக்கு. இதுல வருமானம் அப்படிங்கிறது எனக்கு 2வது விஷயம்தான். எனக்கு வருமானமும் வந்து என்னுடைய பிள்ளைகளையும் பார்க்கக்கூடிய எனக்கு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அமையணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய முதல் கோரிக்கையா இருந்தது. அதுவும் நல்லபடியா வந்து நிறைவேறிடுச்சு. இது மாதிரி உங்களுக்கு பல பேருக்கு இந்த மாதிரியான வேண்டுதல்கள் கண்டிப்பா இருக்கும். நீங்க அதை பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமா ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு வந்து அமையும். இந்த அம்மனை வழிபாடு செய்யணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம கிட்ட வந்து ஒரு காமாட்சி அம்மன் படம் வச்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்க சின்னதா ஒரு படம் ஒண்ணு வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்குதான் இந்த வழிபாடை நாம செய்யணும். முதல் வாரம் வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா வியாழக்கிழமையே நல்லா வீடெல்லாம் தொடச்சிட்டு பூஜை படங்கள் எல்லாமே தொடச்சி மஞ்சள் குங்குமம் எல்லாம் பொட்டு வச்சு நீங்க பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். பூஜை செய்யற நேரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க சுக்கிர ஓரையில பண்றது ரொம்ப நல்லது. அது காலையில 6 மணில இருந்து 7 மணியா இருக்கலாம், இல்ல மதியம் 1 மணில இருந்து 2 மணியா இருக்கலாம், இல்ல மாலை இரவு 8 மணில இருந்து 9 மணி. இந்த நேரத்துல நீங்க விளக்கேத்தி வழிபாடு செய்யலாம். அப்படி சுக்கிர முறையே நீங்க தவற விட்டுட்டாலும் மாலை 6 மணிக்கு இந்த வழிபாடை நீங்க செய்யலாம். அதனால எந்த தவறுமே கிடையாது.
முதல் வாரம் நீங்க விளக்கேத்த போறீங்கன்னா ஒரே ஒரு அகல் விளக்கை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த அகல் விளக்க நல்லா மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு ஒரு தட்டுக்கு மேல வச்சு நீங்க நல்லெண்ணெயோ அல்லது நெய் இருந்தாலோ பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்தி வச்சு மனசார அந்த அம்மனை உங்களுடைய கோரிக்கைகளை வச்சு வேண்டிக்கோங்க. இது போல என் தேவைகள் நிறைவேறணும்னு சொல்லி நீங்க வேண்டிக்கோங்க. அது நியாயமான கோரிக்கையா இருந்துச்சு அப்படின்னா நீங்க வாரம் வச்ச ரெண்டாவது வாரத்திலேயே உங்களுக்கு வந்து சீக்கிரமா நிறைவேறும். இதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் நீங்க வெள்ளிக்கிழமையில ஒரு ஒரு விளக்கா நீங்க சேர்த்துக்கோங்க. முதல் வாரம் ஒரு விளக்குன்னா ரெண்டாவது வாரம் 2 விளக்கு ஏத்த போறீங்க, மூணாவது வாரம் 3 விளக்கு. மொத்தமா முதல் வாரத்துல இருந்து அந்த பழைய விளக்க நீங்க சேர்த்துக்கிட்டே வரீங்க. இது மாதிரி சேர்க்கும் போது 16வது வாரம் 16 விளக்கு சேரும். அப்போ நீங்க அழகா அதே மாதிரி நெய் ஊற்றி நீங்க தீபம் ஏத்தி வச்சு 16 விளக்கையும் நீங்க வச்சு அம்மனுடைய மந்திரங்களை பாராயணம் பண்ணுங்க. அம்மனுக்கு வந்து இந்த நேரத்துல பூக்களால அர்ச்சனை பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. முடிஞ்சா நீங்க ஒவ்வொரு வாரமும் செய்யலாம். அப்படி முடியல அப்படின்னா 16வது வாரம் கூட நீங்க ரொம்ப சிறப்பா பண்ணலாம். அம்மனுக்கு நெய்வேத்தியமா என்ன உங்களால செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. அதாவது பால்ல கொஞ்சமா நாட்டு சர்க்கரை போட்டு நீங்க வச்சு நெய்வேத்தியமா வைக்கலாம். இல்ல எதுவுமே கிடைக்கல அப்படின்னாலும் ஒரு வாழைப்பழத்தை நெய்வேத்தியமா வச்சு வழிபாடு செய்யலாம். அம்மனுக்கு வந்து குங்கும அர்ச்சனை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயத்துல அம்மனுடைய காமாட்சி விருத்தம் என்ற மந்திரத்தை வந்து நம்ம பாராயணம் பண்றது ரொம்ப நல்லதுங்க. அந்த பாடல்களை நீங்க பாராயணம் பண்ணும் பொழுதே உங்களை அறியாமல நீங்க வந்து கண்ணீர் மல்க அந்த பாடலை வந்து பாடுவீங்க. இதை நான் வந்து உணர்ந்திருக்கேன். நான் அவ்வளோ அழுதுதான் அந்த பாடலை பாடினேன். ஏன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்த அந்த விருத்தத்தை நம்ம பாராயணம் பண்ணும் பொழுது நம்ம கண்ணீராலேயே அந்த அம்மனுடைய பாதங்களை வந்து அபிஷேகம் பண்ணக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்குங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு அந்த விருத்தம். நீங்க பாராயணம் பண்ண மறக்காதீங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் டிஸ்கிரிப்ஷன்ல அந்த மந்திரத்தை வந்து கொடுக்குறேன். ஏன்னா நான் படிக்கும் போதும் ஒவ்வொரு வாரமும் பாத்தீங்கன்னா அப்படிதான் நான் வந்து அந்த அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த வழிபாடை நீங்களும் செய்யுங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும், சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து இந்த அம்மன் சரி செய்வாள். சோ கண்டிப்பா இந்த வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். சோ எனக்கு ஒரு திருப்பம் கிடைத்தது, அது போல உங்களுக்கும் உங்க வாழ்க்கையில உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப ஒரு திருப்பம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த அம்மனை மனசார வழிபடுங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.